ஓம் சாய்ராம். இன்னைக்கு நம்ம ஷிரடியிலேருந்து வந்த உடனே சாய்ராமை பார்த்து அஹ் ஷிரடியிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாபாவோட பிரசாதம்லாம் கொடுத்த உடனே சாய்ராம் வந்து அவங்களோட ஃபஸ்ட்டு ஷிரடி எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்ணுறாங்க. சாய்ராம் பேர் வந்து மௌலிகா. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இப்போ நம்ம கேட்கலாம். சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். ஆஹ் என் பேர் மௌலிகா. சாய்பாபாவோட மிராக்கிள்ஸ் பற்றி நான் பேசுறதுக்காக வந்திருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு ஷீரடி எப்படி போனேன் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். சாய்பாபா கோயில் நான் போயிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷம் முன்னாடி ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த கூட்டத்தில் வந்து அங்கே இருக்கிற வாலண்டியர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஹார்ஷாக பேசினாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளு, நீ ஒருத்தி தான் இருக்கியா அப்படின்னு மாதிரி ரொம்ப ஹார்ஷாக பேசினாங்க. ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆஹ் பாபா நீங்கள் இருக்கும்போது ஏன் பாபா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் வரமாட்டேன் உங்களை பார்க்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேயே கும்பிட்டுட்டு எங்களுக்கு எங் எனக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு வேற ஒரு கோயிலுக்கு நான் போக ஆரம்பித்தேன். ஸோ டூ இயர்ஸ் நான் வந்து அந்த ஸ்பெசிஃபிக் டெம்பிள் நான் போகலை. அந்த ஸ்பெசிஃபிக் டெம்பிளில் நான் வந்து மென்ஷன் பண்ண விரும்பலை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, ஆஹ் கொஞ்சம் அந்த டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு எ- ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து என்னோட பிரதர் இன் லாக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சு. ஸோ அவரை வந்து நான் பார்க்க போனேன். ஸோ அவரை பார்க்க போகும்போது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த கோயில் இருக்குது. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் போனதுமே எனக்கு உள்ள மனசுல இருந்து வா, என்னை பார்க்க வா, வா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. நான் நேராக போய் நேராக அந்த கோயிலுக்கு நான் போனேன். கோயிலுக்கு போனோடனே பாபாவை பார்த்த உடனே எனக்கு ஏன் அந்த தாட் வந்துச்சுன்னு தெரியல. பாபா பார்த்தேன், நேராக கண்ணுக்கு நேராக கண்ணுக்கு கண்ணு பார்த்தேன். நான் பார்த்த உடனே நான் பாபா கிட்ட கேட்டேன், எனக்கு இப்போவே ஷீரடி போகணும் பாபா, என்னை ப்ளீஸ் கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் இப்போ கூட்டிகிட்டு போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையாக நான் வந்து பாபா கிட்ட பேசினேன். பேசிட்டு திருப்பி உட்காந்துட்டு உட்காந்து திருப்பி நான் பாபாவை பார்த்து, என்னை நீங்கள் ஷீரடி இப்போ கூட்டிகிட்டு போறீங்களா இல்லையா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ கரெக்டாக ஒரு லேடி வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு எல்லோ கலர் புக் இருக்கும், அதில் ஓம் சாய்ராம் எழுதுவாங்க. ஸோ வந்து அந்த புக் வந்து கொடுத்து இந்த ஓம் சாய்ராம் எழுதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நானும் அதில் ஓம் சாய்ராம் அப்படின்னு எழுதிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த ஆண்டி வந்து இந்த புக்கு ஷீரடி போகுதுமா அப்படின்னு சொன்னாங்க. அடடா, நம்ம வந்து ஷீரடி போகணும்னு நினைச்சோமே, அட்லீஸ்ட் புக்காவது போகுதே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓம் சாய்ராம் எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் அந்த ஆண்டி வந்து அந் அந்த ஆண்டி பக்கத்தில் இன்னொரு பொண்ணு உட்காந்துட்டு இருந்தான். அந்த பொ- அஹ் அந்த பொண்ணை ப காட்டி இந்த மாதிரி இந்த பொண்ணு தாம்மா போகுது ஷீரடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ம், அந்த பொண்ணுக்கிட்ட இன்ட்ரோ ஆயிட்டு இந்த மாதிரி எங்கே இருக்குமா ஷீரடி அப்படின்ட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் ஷீரடி போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு நான் கேட்டதுமே ஆஹ் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஷீரடி வந்து இப்படி ஆஹ் அந்த பூனேல இருக்குது, அங்கேருந்து நம்ம ட்ரெயின் போகணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த காஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சொல்லி முடிச்ச உடனே என்கிட்ட சொன்னாங்க, ம், என்கிட்ட ஒரு டிக்கெட் இருக்கு, நீ வரியா அப்படின்னு கேட்டாங்க.
சாய்ராம்.
ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது வந்து என்னால் வார்த்தையில சொல்லவே முடியல. அந்த பொண்ணு வந்து என்கிட்ட டிக்கெட் இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலுமே எனக்கு அப்போதைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இருந்தாலும் ஒரு டபுள் மனசு, ஐயோ நம்ம கரெக்டான பர்சன் கிட்ட தான் மீட் பண்ணியிருக்கோமா? ஏன்னா இந்த ஆன்மீகத்துல என்ன ஒரு விஷயம்னா நிறைய அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, பட் ஃப்ராட்ஸ்டர்ஸும் இருக்காங்க. ஸோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம. பட் நான் என்ன சொன்னேன், அங்கே உட்கார்ந்த உடனே பாபா உங்க கண்ணு முன்னாடி நடக்குது, என்னை பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. அந்த பொண்ணு அந்த பொண்ணு மூலியமா இப்போ இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன்னா ரெண்டு நாளா நான் ஷீரடியில இருக்கேன். ஸோ அப்படிதான் என்னோட ஃபர்ஸ்ட் மீட் ஷீரடியில நடந்துச்சு. ஸோ ரொம்ப அற்புதங்க, என்ன சொல்றது, அந்த ஸ்டார்டிங் ட்ராவல் வந்து பாபா கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. எப்படின்னா நம்ம இப்போ ஷீரடி போறோம்னா பாபா ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாரு, நம்மளும் பாபா ஒரே ட்ரெஸ் போட்டிருப்போமா அப்படின்னு அவரை செக் பண்ணுவோம். பாபா இன்னைக்கு நாங்கள் போட்டிருக்க கலரே நீங்கள் போடுவீங்கன்னா நீங்கள் என்னை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து அவர் கூட விளையாடுறதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் ஷீரடி போனப்போ அந்த மூணு டைமும் நான் தர்ஷன் போனப்போ மூணு டைமும் நான் போட்ட கலர் ட்ரெஸ்ஸே தான் அவரும் போட்டிருந்தார். ஓ பாபா நம்மளை அக்செப்ட் பண்ணிட்டாரு, நம்மளை ரிசீவ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ
இது எந்த வருஷம் சாய்ராம் ஃபஸ்ட் டைம் ஷிரடி போனீங்கல்ல அது?
ஒரு எயிட் இயர்ஸ் முன்னாடி இருக்கும், எயிட் இயர்ஸ் முன்னாடி இருக்கும்.
ஓ ஓகே ஓகே சார்.
ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பாபா கூட. வெரி பியூட்டிஃபுல். அதாவது நம்ம வந்து மனசார அவர்கிட்ட நம்ம ஒன்று கேட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும். அது வந்து சம்டைம்ஸ் இப்போ நடக்கும், இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு நடக்கும். ஆனால் நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அவர் சொல்கிற அந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். பொறுமை, நம்பிக்கை, இது இருந்தால் போதும். ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மிராக்கிள் டு ஷீரடி. ஏன்னா எனக்கு அந்த துவாரகமாயி போகிற வரைக்குமே எனக்கு பயங்கர படபடப்பாக இருக்கும். ஏன்னா வந்து பாபாவோட மண், பாபா கால் வச்ச மண், அது அந்த சாயில் வந்து எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு சாயில். அது போகிற வரைக்கும் அந்த பரபரப்பு, ஒரு அந்த எந்தூசியாசம் அதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்பவே இருந்துச்சு. இப்பவும் இருக்கு. நான் எப்போல்லாம் ஷீரடி போறேனோ ஐயோ பாபாவை எப்படியாவது பார்த்துடணும் அப்படியே அந்த ஒரு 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 அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு குழந்தை எப்படி தவிக்குமோ அந்த மாதிரி ஒரு அந்த மைண்ட் செட்ல நம்ம இருந்தோம்னா பாபா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஸோ இதுதான் என்னோட first miracle to Shirdi. I am so thankful to Baba for this miracle.